Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோவில் வேர்ல்டு ஃபேமஸ் டம் biriyani ரெசிபின்னு பார்த்துருவோமா? இந்த biriyani ரெசிபி பிகினர்ஸுக்கு கூட ஈஸியாக பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான். ஸோ வீடியோவை லாஸ்ட் காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த டம் biriyani செய்கிறதுக்கு பாஸ்மதி அப்படி இல்லாட்டி biriyani ரைஸ் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் 4 கப் அளவுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இதை ஜென்டிலாக ஒரு 3 டைம்ஸ் மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ஹவர் நல்லா ஊற வச்சுருங்க. இன்றைக்கி biriyani வந்து ஒரு 1 kg chicken தான் செய்ய போகிறேன். ஸோ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு மசாலா 2 டீஸ்பூன் chilli pw, 1 teaspoon மஞ்சள், 2.5 டீஸ்பூன் வந்து உப்பு, அதோடைய 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையுமே வந்து சிக்கனோடு சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் இதுக்கான ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 6 வந்து ஏலம், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், அதே மாதிரி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கியூமின் சீட் சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் 2 பீஸ் அளவுக்கு பட்டை சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம். ஓமம் சேர்க்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கையால் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் அனியன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு, அதையும் இதோட சேர்த்துக்கொள்ளுங்க. புதினா, மல்லி இலை இது ரெண்டுமே வந்து ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இது சேர்க்கக்கூடிய யோகட்னு மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணாமல் தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மீடியம் சைஸ் லெமன் ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக 3/4 கப் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்து இதை கையால் நல்லா பிசைஞ்சு கொள்ளணும். எப்பயும் நீங்கள் biriyani செய்யும் போது நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய பேனை வந்து கொஞ்சம் பெருசாக நல்ல ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணிங்கன்னா biriyani வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மெரினேட் பண்ண இந்த சிக்கனை வந்து நம்ம biriyani செய்யக்கூடிய இந்த பேனில் வந்து ஃபஸ்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளணும். ஸோ இந்த சிக்கன் வந்து இந்த பேனில் எல்லா சைடுமே கவர் ஆகிற மாதிரி நல்லா இதை ஃப்ளட் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து 4 பீஸ் அளவுக்கு க்ரீன் சில்லி எடுத்து அதை வந்து ஸ்ட்ரெயிட் ஷேப்பு கட் பண்ணி இதோட சேர்த்துக்கொள்வோம். ஸோ இந்த பேனை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு சைடு அப்படியே இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ரைஸை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஸோ இந்த பேனுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. புதினா, மல்லி இலை இது ரெண்டுமே வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய 1 டீஸ்பூன் அளவுக்கு கியூமின் சீடும், ஒரு 4 ஏலமும், ஒரு 2 பட்டையும் சேர்த்துக்கொள்ளுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதோடைய ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸையும் வந்து அந்த தண்ணிக்கே சேர்த்துட்டு அதை நல்லா பாயில் பண்ண ஒரு காட்டி வெயிட் பண்ணணும்.
தண்ணி நல்லா பாயிலாகி வர டைமில் நம்ம ஊற வச்சுருந்த ரைஸை வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். தண்ணி பாயில் ஆகும்போது நம்ம இந்த ரைஸை சேர்த்தோம்னா அந்த தண்ணி வந்து அப்படியே சைலண்ட் ஆகிரும். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கும் வரக்காட்டியும் வெயிட் பண்ணுவோம். தண்ணி நல்லா வந்து பாயில் ஆகிற டைமில் ஒரு அரைக்கப் அளவுக்கு இந்த தண்ணியால் எடுத்து நம்ம மெரினேட் பண்ணக்கூடிய இந்த சிக்கனோட கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ரைஸ் பேனை பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் வந்து அங்கங்கே ஃப்ளோட்டாக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த டைம்லேருந்து சரியாக ஒரு 4 நிமிஷம் வரக்காட்டி இந்த ரைஸை குக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி சரியாக 4 நிமிஷம் குக் ஆகினோடனே இந்த தண்ணியை நம்ம வடிச்சிட்டு இந்த ரைஸை வந்து நம்ம சிக்கனோடு சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த தண்ணியை நீங்கள் வடிக்கும் போது இந்த ரைஸை பார்த்தீங்கன்னா இந்த ரைஸை நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது ரைஸ் வந்து ப்ரெஸ் ஆகாமல் உடஞ்சி போகக்கூடிய மாதிரி இருக்கணும். ஸோ இந்த தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த ரைஸை வந்து நம்ம சிக்கனோட டாப் லேயராக வந்து எல்லா ரைஸையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ரைஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதை ஈக்குவலாக எல்லா சைடுமே ஸ்ப்ரெட் ஆகி நிற்கிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த பிரியாணியோட ஸ்பெஷல் ஃப்ளேவரே பார்த்தீங்கன்னா இந்த மின்ட்டும் கொரியண்டரும் மட்டும்தான். ஸோ இதை வந்து கொஞ்சம் மேலால் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய ஃப்ரை பண்ணி வச்ச அனியனை வந்து டாப்பிங்காக சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த பேனை வந்து நம்ம குக் பண்ண போகிறோம். ஸோ குக் பண்ணும்போது இந்த பேனை ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் ஸ்டவ்வில் வைக்காமல் ஒரு தாவை ஒன்று ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலால் இந்த சட்டியை வைக்கணும். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துட்டு இதை ஃபொயில் பேப்பரால் நல்லா ரப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஃபொயில் பேப்பர் இல்லாட்டி கொஞ்சமாக மாவு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொள்ளுங்க. அந்த மாவே வந்து இந்த லிட்டும் இந்த பேனும் வந்து ஸ்டிக்காக நிற்கிற மாதிரி ஓரங்கள் அப்படியே சீல் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த biriyani நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு 3 மினிட்ஸ் மாதிரி நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து இந்த பிரியாணியை குக் பண்ணிக்கொள்ளுங்க. ஆஃப்டர் 3 மினிட்ஸ் வந்து நல்ல ஃப்ளேமை வந்து நல்லா சிமர் பண்ணிவிட்டு ஒரு 45 மினிட்ஸ் வந்து அப்படியே ஸ்லோவாக குக்காக விட்டுருங்க. ஆஃப்டர் 45 மினிட்ஸ் தான் நீங்கள் இந்த பிரியாணியை பார்க்குறீங்க. பார்க்கறது நல்ல பர்ஃபெக்டாகவும் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் வந்திருக்கு. மற்ற பிரியாணியெல்லாம் செய்யும்போது நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். பட் இந்த பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ப்ரொசீஜர்ஸ் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் குயிக்காக வேலையை முடிச்சக்கூடிய மாதிரி ஒரு பர்ஃபெக்டான biriyani தான். தாவாக்கு மேலே வச்சு குக் பண்ணதுனால இது எந்த அளவுக்கு குக் ஆகிருக்கும்னு சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் ஒரு டவுட் ஒன்று இருக்கும். ஸோ அதையுமே வந்து இந்த சிக்கனை பிக்கும் போது உங்களுக்கு கிளியர் ஆகிரும்னு நினைக்கிறேன். நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான அதே மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டான இந்த biriyani ரெசிபியை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோடு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். See you soon with another vlog. Thank you.